விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில் நேற்று காலை ஓட்டுப்பதிவு துவங்கியதில் இருந்தே மாலையில் முடியும் வரை ஆச்சரியமூட்டும் வகையில் மளமளவென ஓட்டுக்கள் பதிவாகியன. இத்தேர்தலில் வெல்லப்போவது பணமா அல்லது வாக்காளர்களின் மனநிலையா என்பது நாளை மறுதினம் நடக்கும் ஓட்டு எண்ணிக்கைக்கு பின் தெரிய வரும் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில் திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர் மறைவு காரணமாக இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புறக்கணித்தது. திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் அன்னியூர் சிவாவும், பாமக கட்சியின் வேட்பாளர் சி. அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா உட்பட 29 வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். அதிமுக தேர்தலை புறக்கணித்திருக்கக்கூடிய நிலையில் அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் ஆளுங்கட்சியான திமுக தீவிரமாக களப்பணியாற்றியது. வாக்காளர்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியது. அமைச்சர்கள் அங்கேயே முகாமிட்டு தேர்தல் பணிகளையும் கவனித்தனர். அதேபோல் வன்னியர்கள் அதிகம் வசிக்கும் தொகுதி என்பதனால் கூட்டணி கட்சிகள் துணையுடன் சமுதாய ஓட்டுகளை கவர்ந்து வெற்றி பெற பாமகவும் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டது. இதனால் வழக்கமான இடைத்தேர்தல்கள் கவனிப்புகள் வாக்காளர்களை உற்சாகமடைய வைத்திருக்கிறது. இது நேற்று நடந்த ஓட்டுப்பதிவில் பெரிய அளவில் எதிரொலித்திருக்கிறது. ஒரு தொகுதியில் 1,16,962 ஆண்களும், 1,20,040 பெண்களும், 29 திருநங்கையர்களும் என மொத்தம் 2,37,031 வாக்காளர்கள் உள்ளனர். நேற்று காலை 7 மணிக்கு 276 ஓட்டுச்சாவடிகளில் ஓட்டுப்பதிவு துவங்கியது. வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்கள் ஓட்டுகளை பதிவு செய்தனர். விக்கிரவாண்டி, காணை, சூரப்பட்டு, சிறுவாலை, கெடார், நேமூர், திருவாமத்தூர் உட்பட பல ஓட்டுச்சாவடிகளில் காலையிலேயே அதிக அளவில் பெண்கள் ஓட்டு போட குவிந்தனர். ஓட்டுப்பதிவான நாளான நேற்று காணை வட்டாரத்தில் பல கிராமங்களில் ஆளும் கட்சி தரப்பில் ஓட்டுக்கு ரூபாய் 500 வழங்கியதாக புகார்கள் எழுந்தன. மதியம் வாக்காளர்களை கட்சியினர் வீடு தேடிச் சென்று ஓட்டு போட அழைத்து வந்தனர். ஒரு சில இடங்களில் ஆளும் கட்சியினருக்கும் பாமகவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. திமுகவினர் ஓட்டுக்கு பணம் வழங்குவதாகவும் புகார் அளித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவே எனவும் பாமகவினர் புகார் தெரிவித்தனர். காலை 9 மணிக்கு 12.94, 11 மணிக்கு 29.97, பகல் 1 மணிக்கு 50.95, மாலை 3 மணிக்கு 64.44, மாலை 5 மணிக்கு 77.73% ஓட்டுகள் பதிவாகின.
மாலை 6 மணிக்கு ஓட்டுப்பதிவு முடியும் நேரத்தில் ஓட்டுச்சாவடிக்கு வந்திருந்தவர்கள் அனைவரும் ஓட்டளிக்க அனுமதிக்கப்பட்டனர். இதன் காரணமாக சில ஓட்டுச்சாவடிகளில் மாலை 6 மணிக்கு மேலும் ஓட்டுப்பதிவு நடந்தது. இத்தொகுதியில் 2011 தேர்தலில் 81.39, 2011 தேர்தலில் 81.71, 2019 தேர்தலில் 84.35, 2021 தேர்தலில் 82.4% ஓட்டுகளும் பதிவாகியுள்ளன. இத்தேர்தலில் 80% அதிகமான ஓட்டுகள் பதிவாகியுள்ளன. சிறு சலசலப்புகள் தவிர்த்து அமைதியாக ஓட்டுப்பதிவு நிறைவடைந்திருக்கிறது. ஓட்டு எண்ணிக்கை 13ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய நிலையில் இடைத்தேர்தலில் வெல்லப்போவது பணமா அல்லது வாக்காளர்களின் மனநிலையா என்பது நாளை மறுநாள் நடக்கும் ஓட்டு எண்ணிக்கைக்கு பின் தெரிய வரும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியான தேமுதிக அறிவித்தது. அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் யாருக்கும் ஓட்டளிக்க மாட்டார்கள் என அக்கட்சியின் தலைவர்கள் கூறி வந்தனர். ஆனால் நேற்றைய ஓட்டுப்பதிவில் எந்த விதத்திலும் சரிவு ஏற்படவில்லை. வழக்கமான அளவுக்கு ஓட்டுப்பதிவு நடந்திருப்பது அதிமுகவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக வாக்காளர்கள் ஓட்டுகளுக்கு யாருக்கு சென்றன என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் இடைத்தேர்தல் அமைதியாகவும் நடந்திருக்கிறது. 82.48% வாக்குகளும் பதிவாகியிருக்கிறது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் திமுக எம்எல்ஏ புகழேந்தி கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இதையடுத்து இத்தொகுதியில் இடைத்தேர்தல்களை அறிவித்து ஜூலை 10ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன்படி தேர்தல் அறிவிப்பு வெளியான நிலையில் விக்கிரவாண்டி தொகுதி அடங்கிய விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடந்த ஜூன் 10ஆம் தேதி நடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருந்தது. ஜூன் 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. 24ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடந்தது. இறுதி வேட்பாளர் பட்டியல் 26ஆம் தேதி வெளியிடப்பட்டது. மொத்தம் 64 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் 35 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. 29 பேர் மனுக்கள் மட்டுமே ஏற்கப்பட்டன. இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற அதிமுக அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி இடையான மும்முனை போட்டி பரபரப்பாக இந்த தேர்தல் நடந்திருக்கிறது என்பதை கடந்த 8ஆம் தேதி மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்தது. இந்நிலையில் நேற்று காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. முதல் முறையாக வாக்களிக்கும் இளைஞர்கள் மூத்த குடிமக்கள் வரை அனைவரும் வரிசையில் நின்று காத்திருந்து ஆர்வமுடன் வாக்களித்திருக்கிறார்கள். மிக பதற்றமான மையங்களை கண்டறியப்பட்ட ராதாபுரம், குண்டலிப்புலியூர், பனையபுரம் கிராமங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது. அங்கு அசம்பாவிதம் ஏதுமின்றி அமைதியாக வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. வாக்குப்பதிவு இயந்திரங்களின் கோளாறு காரணமாக ஓட்டன்காடு, காடான்வெட்டி, காணை ஆகிய வாக்குச்சாவடியில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கருங்காலிப்பட்டு, கல்லுப்பட்டு, மாம்பழப்பட்டு, பொன்னங்குப்பம் வாக்குச்சாவடியில் அரை மணி நேரம் தாமதமாகவும் வாக்குப்பதிவு தொடங்கியது. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அன்னியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், பாமக வேட்பாளர் சி. அன்புமணி பனையூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியிலும் வாக்களித்திருக்கிறார்கள்.
விக்கிரவாண்டி அடுத்து வி சாலை மாதிரி வாக்குச்சாவடி அருகே வாக்குக்கு பணம் கொடுத்ததாக சர்ச்சை எழுந்ததில் இருதரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிற செய்தியும் நமக்கு வருகிறது. வாக்குச்சாவடியிலிருந்து 100 மீட்டர் சுற்றளவில் கடைகள் திறக்க அனுமதி இல்லாத நிலையிலும் காணையில் பால் கடை திறக்கப்பட்டிருந்தது. அதை மூடுமாறு போலீசார் கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. 2 பேரை போலீசார் தாக்கியதால் அப்பகுதியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பாமக வேட்பாளரின் சொந்த ஊரான பனையபுரம் வாக்குச்சாவடி அருகே ஆதரவு திரட்டுவதைப் போல் திமுகவினர் அமர்ந்தனர். இதற்கு பாமகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் தகராறு ஏற்பட்டது. திமுகவில் அமர்ந்திருந்த பிளாஸ்டிக் நாற்காலிகள் உடைக்கப்பட்டன. விக்கிரவாண்டி அரசு மேல்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்குச்சாவடி அலுவலர் பிரகாரனை குளவி தாக்கியது. இதனால் சிறிது நேரம் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டது. குளவி கூட்டை தீயணைப்பு வீரர்கள் அகற்றியதும் வாக்குப்பதிவு தொடர்ந்து நடந்தது. கம்பியாவளிபுரம், வாக்கூர், உலகாம்பட்டி, ஓட்டுக்காடன்வெட்டி ஆகிய 4 வாக்குச்சாவடிகள் மாலை 6 மணி வரை வரிசையில் நின்று மொத்தம் 308 பேருக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. 6 மணிக்கு பிறகு வந்தவர்களின் வாக்களிக்க அனுமதி மறுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 276 வாக்குச்சாவடிகளில் இருந்தும் சீல் வைக்கப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையமான பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கொண்டு செல்லப்பட்டன. வாக்கு எண்ணிக்கை வரும் 13ஆம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இத்தேர்தலில் 82.48% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. மொத்தம் உள்ள 2,37,031 வாக்காளர்கள், 99,944 பெண்கள் வாக்காளர்கள் உட்பட 1,95,495 வாக்காளர் வாக்களித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் 13 தொகுதிகள் இடைத்தேர்தல். புதுடெல்லி, தமிழகத்தில் விக்கிரவாண்டி உட்பட நாடு முழுவதும் 7 மாநிலங்களில் மொத்தம் 13 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நேற்று இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. விக்கிரவாண்டியில் 82.48% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் நேற்று இடைத்தேர்தல் நடந்த தொகுதிகள் மற்றும் மாலை 5 நிலவரப்படி பதிவான வாக்குகள் விவரம். மேற்கு வங்கத்தில் ராய்காஞ்சில் 67.12%, ரணாகாட் தட்சின் 65.37%, பாக்தா 65.15%, மணிக்தாலா 51.39% ஆகிய 4 தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதேபோல் பீகாரின் ரூபாலி 51.14%, பஞ்சாபில் ஜலந்தூர் மேற்கு 51.3%, இமாச்சல பிரதேசத்தில் டெரா 63.89%, ஹெமிர்பூர் 65.78%, நலாகார் 75.22%, உத்தரகாண்டில் பத்ரிநாத் 47.68%, மங்களார் 67.28%, மத்திய பிரதேசத்தில் சுமார் அமர்வாரா 72.89% ஆகிய தொகுதிகள் நேற்று இடைத்தேர்தல் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.